வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. வினோத் வெளில போயிருக்கான், அதனால வினோத் இல்லை. என் ஃப்ரெண்ட் விஷ்ணு வந்திருக்கான். Vishnu will become a regular feature. So இன்னைக்கு Vishnu has come up with a set of questions.
Thank you sir. So இன்னைக்கு கேட்கறதுக்கு நிறைய கேள்வி இருக்கு. நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கேள்விகளை சார்ட்ட கேட்போம். சார், ஃபர்ஸ்ட் கேள்வி, பட்டாசு லிஸ்ட் விழாது அப்படின்னு எப்பவுமே நீங்க சொல்லவே இல்லையே, பட்டாசு லிஸ்ட்டும் விழும் அப்படின்னு இப்பதானே சொல்றீங்க, இதுக்கு முன்னாடி சொல்லவே இல்லையே அப்படின்னு ஒரு கமெண்ட் பாக்குறோம்.
ம் நம்ம பட்டாசு பட் மார்க்கெட் மார்க்கெட் விழும்னா பட்டாசு லிஸ்ட்டும் விழும். மார்க்கெட் ஐம்பது பர்சன்ட் விழுந்தால் பட்டாசு லிஸ்ட் இருபது பர்சன்ட் விழும். அதில் வந்து சில ஸ்டாக்ஸ் எக்ஸ்ட்ரீம்லி வொலட்டைல் ஸ்டாக்ஸ் இருக்கும். அந்த எலக் எக்ஸ்ட்ரீம் ஸ்டாக்ஸ் வந்து ஒன்று நாட்கோ. பட் நாட்கோ வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கன்சிடர் பண்ணவங்களுக்கு இன்றைக்கும் அது பாசிட்டிவாக தான் இருக்கும். I'm told ஒரு பெரிய இன்வெஸ்டர் சொல்லியிருக்கிறாராம், நாட்கோ ரெக்கமெண்ட் பண்ணவங்கலாம் விற்று ஓடி போயிருப்பாங்கன்னு. நான் விற்கலை, என்கிட்ட இன்னும் நிறைய நாட்கோ இருக்குது. In fact I have bought more Natco. நாட்கோங்கிறது ஒரு பெரிய கம்பெனி. இந்தியாவில் முதல்ல கேன்சர் ட்ரக்ஸ் காப்பி அடித்தது இவங்க தான். That is first copy அடித்தாங்கன்னு சொல்லலாம். That is out of patent latest drugs before going out of பேட்டன்ட்டே Natco copy அடிப்பாங்க. இன்ஃபேக்ட் பல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸில் நாட்கோ வர்சஸ் பேயருங்கிறது ஒரு பெரிய சைட்டேஷன். அது மாதிரி நாட்கோவும் நொவார்டஸும் நிறைய இடத்துல கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, it's a very small niche firm where வந்து அவுட் ஆஃப் பேட்டன்ட் போகிற ட்ரக்ஸை அவங்க கேப்சர் பண்ணுவாங்க.
ம். எஸ்.
ஸோ அதனால் என்ன ஆகும்னா, சில வருஷத்துக்கு அவங்களுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி இருக்கும். அதனால அந்த earnings will go up and down. அது ராஜீவ்னு அவங்க ஓனரோட பையனே சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஸோ அந்த வொலட்டாலிட்டி மேலேயும் கீழேயும் போகணும். பட் ஒரு பீரியட் ஆஃப் டென் இயர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு மேலே போகும். ஸோ மார்க்கெட்டுக்கு வந்து it is worried about short term numbers. So there will be a big fall.
List ஆனதுல இருந்து பார்த்தா நாட்கோவே இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு தடவை இந்த மாதிரி ஃபார்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி ஃபால்லாம் அதிகமாகவே இருந்திருக்கு.
மேலேயே போகும், இன்னும் விழும். ஏன் ப்ராப்ளம்னா, இப்போ கரண்ட் ப்ராப்ளம் பேசுவோம். ரெவில் மைண்டுன்னு ஒரு கேன்சர் ட்ரக் இருக்குது.
ம் ம்
அது இவங்களுக்கும் டாக்டர் ரெட்டிக்கும் ஒரு பிரித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டாக்டர் ரெட்டியும் அந்த சமயத்தில் ப்ராப்ளம் வரும். Revlimid when it goes open, யார் வேணால் விற்கலான்னு இவங்களுக்கும் ப்ராப்ளம் வரும். இந்த பர்டிகுலர் குவார்ட்டரில் ரெவில்மெண்ட் சேல்ஸ் ஜீரோ ஆயிடுச்சு. So there is a thirty seven percent drop in profit.
drop in revenue. Yes.
But நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, ninety crores profit has come from sale of asset. ஒரு லேண்டை விற்று வாங்கியிருக்காங்க. அதை எடுத்துட்டிங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் விழும். ஸோ இப்போ நூற்றி முப்பது கோடி ரூபா ப்ராஃபிட்னா ஐம்பது கோடிக்கு மேலே ப்ராஃபிட் இருக்காது. ஸோ ரெவில்மெண்ட் இல்லைன்னா இரநூறு கோடி தான் ப்ராஃபிட் பண்ணும். பட் இன்றைக்கி already the price has fallen so much, even if overall profit falls by fifty percent, the P by E ratio won't go up tremendously.
ம்.
நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இது cutting edge company. I am not using the word, அவரே யூஸ் பண்ணார், எலிஃபென்ட் இன் த ரூமை பற்றி நான் பேச மாட்டேன்.
ஆமா.
So he has some plans. ஒரு அஞ்சாறு ட்ரக்ஸுக்கு அவன் ஆல்ரெடி அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணி உட்காந்துட்டு இருக்கான். And already in semaglutide they, Doctor Reddy and Sun Pharma மூணு கம்பெனியுமே have reached very advanced stage. So இந்தியாவில் செமிக்ளூடைட் பண்ணுறதுல this will be one of the first companies. So when Revlimid goes out, maybe there will be six months when there is no product.
ம்.
ஒரு ஆறு மாதத்துக்கு ப்ராடக்டே இல்லாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் some other product will come. இப்போ சிடிஆரோ சிபிஆர்னு ஒரு அக்ரோ கெமிக்கல் எடுத்தாங்க. அதுக்கு பேயரோட திரும்பி கேஸ் ஆகி சுப்ரீம் கோர்ட்டில் டிசைட் ஆச்சு. Everybody said he is making a mistake. ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் அவர் ஆல்ரெடி ஸ்டாக் அண்ட் பிளான்ட் போட்டார் before it went to court. போன வாட்டி நானூறுரூவாய்க்கு நம்ம கன்சிடர் பண்ணும்போது அது வந்து கோர்ட்டில் ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிறதால தான் அவ்வளோ தூரம் அடித்தேன். கோர்ட்டை ஜெயிச்சார்.
ஆமா.
It went to thousand four hundred. இப்போ அது வந்து நெக்ஸ்ட் இயர் பிரேக் ஈவன் ஆகி it will become a permanent product for Natco.
So இதுதான் நாட்கோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி.
இது திரும்பி திரும்பி it will fall by fifty percent. So thousand three hundred high போச்சுன்னா அறநூறுவா வரைக்கும் வரலாம். But for you it is a consideration to buy a very high end firm for a very cheap price.
ஆனா பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, உங்களுடைய பட்டாஸ் லிஸ்ட் வந்து ஒரு புல்லட் ப்ரூஃப் அப்படின்ற ஒரு ஃபீல்லயே இருக்காங்களே.
இருக்கு. புல்லட் ப்ரூஃப் பண்ணியிருக்கேன்னா, நீங்கள் கோல்டை வச்சுருக்கீங்க
அதனால தான் அந்த ஒரு ஃபீல் இருக்கிறதுனால தான் நாட்கோ இவ்வளோ ஃபால் ஆகும்போது ஒரு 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 வழியை பார்க்க முடியுது அப்படின்னு ஒரு
அப்படின்னு இல்லை. நீங்கள் கோல்டை வாங்கியிருந்தீங்கன்னா any loss you have made in Natco temporarily, gold would have given you the protection.
ஒரு ஹெட்ஜ் இருந்திருக்கும்.
அதனால தான் நான் கோல்டை வந்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு மிடில் கிளாஸ், லோவர் மிடில் கிளாஸுக்கு கோல்டு ஒரு பெரிய ஹெட்ஜ். இந்த கோல்டுலேயே வந்து டைட்டன் ஒரு பெரிய ஹெட்ஜ்.
ம்.
ஆயிரத்தி எழுநூறுவா தான் நம்ம கன்சிடர் பண்ணோம். ஸோ டைட்டன் ஒரு பெரிய ஹெட்ஜ். அதுக்கப்புறமா வந்து மணப்புரமும் ஒரு hedge if you bought it three years back.
ம். Yes.
Muthoot Finance is also a hedge. இவ்வளோ ஹெட்ஜ் இருக்கிறச்ச there will be one or two stocks which is volatile. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கன்சிடர் பண்ண இண்டஸ்இண்ட் பேங்க்கும் ஒரு ஹெட்ஜ். முப்பது ரூபாய்க்கு நான் நாற்பது ரூபாய்க்கு கன்சிடர் பண்ண கர்நாடகா பேங்க்கும் ஒரு ஹெட்ஜ்.
ஆமா.
என்னோட ஆர்கியூமெண்ட் எப்போதுமே என்னென்னா, பத்து ஸ்டாக் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஆறு ஸ்டாக் தான் ஜெயிக்கும்.
ம். ஆ.
நீங்கள் ஒரு ஸ்டாக்குக்கே இப்படி பயந்தீங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன், மார்க்கெட் பக்கம் நீங்கள் வராதீங்க, தங்கத்தை வாங்கிட்டு படுத்து.
Fine.
But if you are patient, கோல்டோட five times six times return வரும். இது அறநூறுவா வரைக்கும் வரும்.
நாட்கோ வரலாம்.
நாட்கோ வரலாம்.
எஸ்.
இப்போ இந்த market is under lot of pressure. But இதே நாட்கோவை அறநூறுவாய்க்கு வாங்கி I can also exit at two thousand, but it will be have to be patient for five years.
ம்.
ரைட்டா? மார்க்கெட்டை நீங்கள் பார்க்கும்போது ஒரு கம்பெனியில் நீங்கள் partner, the question you have to answer is whether you are Rajeev's partner or you are not Rajeev's partner.
எவ்வளோ நாளைக்கு நீங்க பார்ட்னரா இருக்க போறீங்கன்றது தான். குறைஞ்சது அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருந்தாதான்.
Partner இன்னைக்கு நீங்கள் இறங்கினீங்கன்னா அஞ்சு வருஷமாக ரெவில்மெண்ட் போய் அடுத்த சைக்கிள் வர வரைக்கும் you have to be his partner. இல்லாட்டி இன்றைக்கே இறங்கி போயிடு. அவன் பிஸ்னஸே அதுதான். ஏதாவது ஒன்றை பிடிச்சின்னு வந்து அதை கட்டிங் எட்ஜ் பண்ணி அதை விற்கிறது தான் அவனோட பிஸ்னஸ்.
ஸோ பஃபெட் சொன்ன மாரி தான். பத்து வருஷம் வெயிட் பண்ணலன்னா பத்து நிமிஷம் கூட வெயிட் பண்ணாத.
மானாங்கிறேன் நான் எதுக்கு இருக்க. நான் நேற்று வந்து என் நெவ்யூட்ட சாஸ்வத்தை பேசிகிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் நானூற்றி ரெண்டு ரூபால இருந்தது டாடா மோட்டார்ஸ்.
ம்.
அங்கேருந்து எழுபது ரூபாய்க்கு இறங்கிச்சு. எனக்கு எனக்கு ஐ டிடன்ட் பாதர்.
கொரோனா டைம்ல எழுபது ரூபாய்க்கு வந்தது.
திரும்பி ஆயிரம் ரூபாய்க்கு போச்சு.
ஆமா.
திரும்பி இன்னைக்கு அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அறுநூத்தம்பது ரூபாலேயே இருக்குது. Do I want to be a part of Ratan Tata's vision? அதாவது மறைந்த ரத்தன் டாட்டா அவர்களின் விஷனுக்கு நான் கூட இருக்கணுமா வேணாமாங்கிறது தான் என்னோட கேள்வி.
ம்.
நீ தான் டிசைட் பண்ணணும்,
ஸோ டெசிஷன்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன் எடுக்கிறோன்றது தெரிஞ்சு எடுக்கணும்.
தெரிஞ்செடுக்கணும். இதனால தான் நான் திரும்பி திரும்பி என்னை கிண்டல் பண்ணும்போது நான் என்ன சொன்னேன், டிஃபன் காப்பியில் நீங்கள் கோல்டையும் வாங்கி நான் சொல்கிறத நீங்கள் பேலன்ஸாக பண்ணி இன்றைக்கி even if you had bought Natco at thousand two hundred start பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வலி இருக்காது. ஆனால் கோல்டும் ஏறணும், நாட்கோவும் ஏறணும், எல்லாம் ஏறணும்னா பேராசை.
Okay sir. So நீங்க சொல்றது பார்க்கும்போது நாட்கோ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக் வரைக்கும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு.
நல்ல சான்ஸ், பிரைட் சான்சஸ் இருக்குது.
ஏன்னா இத டவுன் கிரேட் வேற பண்ணியிருக்காங்க.
பட் அப்புறம் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரல.
ஏன் வரலன்னு கேட்காதீங்க.
See, nobody can predict. இப்போ நான் மார்க்கெட் என்ன ஆகும்னு தெரிஞ்சதுன்னு வைங்க, நான் இதெல்லாம் பேசவே வேண்டாம்.
எஸ்.
நான் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்.
நீங்களே இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடலாமே.
நான் இப்போ வந்து நாளைக்கு என்ன போகிறதுன்னு எனக்கு தெரியும்னு வைங்க, then I'll be a trillionaire. நாளைக்கே இன்றைக்கி விற்று நாளைக்கு வாங்கிட்டே இருப்பேன். So I don't not know. Risk தான் ரிவார்ட். அண்ட் என்னோட level of tea coffee need not be your level of tea coffee.
Yes, yes. True.
உங்களால் எவ்வளோ இறக்க முடியும்? உங்களால் முப்பது நாளும் டிஃபன் காப்பி சாப்பிட்ணும் நீங்கள். அதனால தான் டிஃபன் காப்பிங்கிறேன். முப்பது நாளைக்கு டிஃபன் காப்பி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கணும். மார்க்கெட் இறங்கினா இறங்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ஸோ இப்
ஸோ நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்காத, ஐநூறுரூவாய்க்கு வாங்காத, இரநூறுவாய்க்கு வாங்குன்னு நான் சொல்ல.
அது அவங்க ஸ்ட்ரென்த்த பொறுத்தது.
என்னோடய ஸ்ட்ரென்த்தை பொறுத்த வரைக்கும் நான் தாஜில் டிஃபன் சாப்பிட்றேன்னா, I'm giving an example, ஒரு நாளைக்கு எனக்கு மூவாயிரரூபா நாலாயிரரூபா ஆகும்.
ம், ம்.
ஸோ எனக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா இருக்கணும். அப்போ தான் என்னால் வந்து நாலாயிரரூபாய் டிஃபன் காப்பி வாங்கிட முடியும். அண்ட் இது சீட்டாட்டம், எனக்கு சீட்டாட்டம் பிடிக்காது. சீட்டாட்டத்தில் ஷோன் காட்டினா நீங்கள் திருப்பி வைக்கணும்.
ம், ம்.
It's a game of poker.
S.
அது அப்படின்னா லக்கும் வேணும், ஸ்கில்லும் வேணும். அது வந்து you have to develop ஒரு பீரியட் ஆஃப் டைம். ஒரு நாளைக்கு விழுந்தோடனே நான்லாம் பயப்பட மாட்டேன். ஏன்னா you are in it. நான் சொல்கிறேன், என்கிட்ட ஒரு ஸ்டாக் இருக்குது டாடா ஸ்டீல்னு, பதினெட்டு ரூபா பத்து ரூபா ஷேர். இன்றைக்கி எனக்கு ஒரு ரூபா எண்பது காசு காசு, ஒன் ருபி எயிட்டி பைசா.
ஆ.
பதினெட்டு ரூபாய்க்கும் பார்த்துருக்கேன், ஆயிரம் ரூபாலையும் பார்த்துருக்கேன், திரும்பி இரநூத்தி ஐம்பது ரூபாயில் பார்த்துருக்கேன், இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூறுரூவாயிலையும் பார்க்குறேன்.
ஸ்ப்ளிட் ஆச்சு. ஆ.
பட் எனக்கு தெரியும் நூற்றி ஐம்பது வருஷம் old company. I am a partner of J N Tata, that is Ratan Tata's great grand ஃபாதரோட நான் ஒரு partner. His vision for India வந்து ரெப்ரசன்ட்ஸ் டாடா ஸ்டீல். அவர் நியாயமாக நடத்துவார். என் பணத்தை அவரோட சேர்ந்து நான் அவரோட பார்ட்னராக இருக்கேன். நான் ஒரு ஷேர் வாங்கினாலும் பார்ட்னர், நூறு ஷேர் வாங்கினாலும் பார்ட்னர், ஒரு லட்சம் ஷேர் வாங்கினாலும் பார்ட்னர்.
பார்ட்னர். எஸ். நீங்க டாடா பத்தி சொன்னதுனால இந்த கேள்வி. இப்போ டாடா மோட்டார்ஸே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீங்க சொன்ன அதே எக்ஸாம்பிள் தான். எழுபது ரூபாய் கொரோனா டைம்ல இருந்தது. அப்புறம் தௌசண்ட் வரைக்கும் போயிட்டு இப்போ அரவுண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்கு. அரவுண்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபால். ஆனா அவங்களுடைய கார் சேல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ டிப் ஆகுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. மஹேந்திரா டஃப் காம்படிஷன் கொடுக்குறாங்க. ஆஸ் அ கார் எந்தூசியாஸ்ட் பார்த்தோம்னா நான் எந்த கார் செலக்ட் பண்ணுவேன் அப்படின்றது பார்க்கும்போது ஒரு ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அதில் இருக்கு. டாடா போவனா மஹேந்திரா போவனா அப்படிங்கிறது. ஸோ எனக்கு இப்போ டாட்டால டாடா மோட்டார்ஸ்ல ஆஸ் அ இன்வெஸ்டரா பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க வந்து அதை பார்ட்னர்ஷிப் பண்ற மாதிரி தான், நீங்க அந்த கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, you're partner of that company அப்படின்ற ஒரு தாட். ஆனா ஃபார்ட்டி பர்சன்ட் டிப் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஒரு போக்கிங் ஸ்டேட்மெண்ட்டா ஒரு ஹிட் இருந்துகிட்டே இருக்கே சார்.
அப்படின்னா Buffett, I again quote Munger and Buffett, in a lifetime of a company three or four times it can fall seventy percent eighty percent.
ம்.
So எனக்கு இது பெரிய கவலை கிடையாது. I am also a shareholder in Mahindra and Mahindra. Mahindra and மஹிந்திராவில் கடன் இருக்குது, இவங்கள கடன் கிடையாது. இப்போ it's becoming debt free.
ஆமா. ம்.
ரெண்டாவது, ஜேஎல்ஆர் வாங்கி இந்த ஆள் டேர்ன் அரவுண்ட் பண்ணான்.
ஆமா.
உன்னால் சசங்கி அங்கே டேர்ன் அரவுண்ட் பண்ண முடியல.
முடியல. எஸ்.
கம்பெனியை பேங்க்ரப்டாக விட்டு நீ டாடா கம்பெனி எங்கேயா பேங்க்ரப்ட் ஆயிருக்கா?
ஆமா. இல்ல, ஆனதில்ல.
அப்போ உன்கிட்ட ரிசர்வே கிடையாது, இவன்கிட்ட ரிசர்வ் இருக்குது. எது பெட்டர்? ஒரு ஹிட்டு.
இல்ல சார், இப்போ என்னன்னா ஒரு ப்ராடக்ட் லான்ச் ஆகிறத பார்த்து, say for example Thar Roxx launch பண்ணாங்க, புக்கிங்ல வந்து ஹையஸ்ட் புக்கிங்.
சரி
இப்ப இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் கார் லான்ச் பண்ணிருக்காங்க, புக்கிங்ல ஹையஸ்ட் புக்கிங் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எக்ஸாக்ட்லி.
சரி, புக்கிங் தானே இருக்கு.
ஸோ ஒரு காமன் இன்வெஸ்டரா பார்க்கும்போது இதை விட எனக்கு பெட்டரா அது இருக்குமோ அப்படின்னு ஒரு தாட் வர்றது சகஜம் தானே.
அதான் நான் என்ன சொன்னேன், நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன் தம்பி, எவனுக்கு அன்லிமிட்டெட் பணம் வச்சுருக்கிறான், அவன் இறக்கின்டே இருப்பான். மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவில் except tractor, Bolero and Thar, இன்னொன்று ஒன்று ஸ்கார்பியோ, அவன்கிட்ட ஒன்றும் பெரிய ஹிட்டு கிடையாது.
ம். ம்.
ரைட்டா? இவன் பல ஹிட்டு வச்சுருக்கான்.
ம்.
Believe me, they started together as a Tata distributor. ரைட்டா? இவன் பல ஹிட்டு வச்சுருக்கிறான். See, when you are to looking two business companies, Mahindra and Mahindra is the holding company for Mahindra.
ம். ஆமா.
So you actually should be comparing it with Tata Sons.
Exactly. Okay, fine.
ரைட்டா? நீ ஏதோ ஹாலிடே ரிசார்ட்ஸ் வச்சுருக்கான், இவன் இந்தியன் ஹோட்டல் வச்சுருக்கான், டெக் மஹேந்திரான்னு ஒரு கம்பெனி வச்சுருக்க, பிரிட்டிஷ் டெலிகாமோட சேர்த்து ஆரம்பித்த கம்பெனி.
ம்.
இவன் டிசிஎஸ் வச்சுருக்கான், டாடா டெக்னாலஜிஸ் வச்சுருக்கான், டாடா எலெக்ஸி வச்சுருக்கான். இது மூணு தான் லிஸ்டட். ஸோ நீ வந்து ஒரு ஜெயண்ட்டை ஒருத்தனை கம்பேர் பண்ணுறதுக்கு நீ வந்து நேற்று ஒருத்தன் வந்தவனோட கம்பேர் பண்ணக்கூடாது.
எக்ஸாக்ட்லி. ஸோ அப்போ நாட்கோக்குமே நீங்க சொன்னீங்கன்னு ஒரு ஷேரை வாங்காம, இப்போ எப்படி டாட்டாக்கும் மஹேந்திராக்கும் நீங்க ஒரு கம்பேரிசன் சொன்னீங்க, இந்த மாதிரி பேசிக்காவது ஒரு கம்பேரிசன் பண்ணாம அந்த ஸ்டாக்கை வாங்காதீங்க அப்படிங்கறத பல தடவை சொல்றீங்க.
ஆமாம், நம்மளது ரொம்ப பொருள் இது. நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், நீ தான் போய் தேடணும். I can't spoon feed you. And நான் வந்து கன்சிடர் பண்ணுன்னு தான் சொல்கிறேன். நீ கன்சிடர்னா take a look whether you want to do it on. And I said tiffin coffee. Tiffin coffee can start from two hundred rupees, can go to five thousand rupees also.
Ah understood sir.
It is your choice.
It is at your discretion தான்.
ஆமாம், என்னை பார்த்து நீ சூடு போடாது. ஏன்னா what is your position in life எனக்கு தெரியாது.
தெரியாது.
நான் திரும்பி திரும்பி சொன்னேன், நான் retired man, my responsibilities in life are over. ஒன்று எனக்கு பர்சனலாக தெரியும், your innings is beginning now.
ம்.
I am at the fag end of my innings. My game and your game cannot be the same.
S.
இதெல்லாம் புரிஞ்சுக்காம இதில் வந்து இறங்காதீங்க.
இல்ல, நான் எதுக்காக இத கேட்டேன் அப்படின்னா, நாட்கோ விழுந்துருச்சு விழுந்துருச்சுன்னு எல்லாரும் சொல்லும்போது, அட்லீஸ்ட் இப்ப டாடாக்கும் மஹேந்திராக்கும் நம்ம ஒரு கம்பேரிசன் நீங்க சொன்னீங்கல்ல, இந்த அளவுக்காவது கம்பேர் பண்ணி தான் நாட்கோக்குள்ள போனீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க எக்ஸாக்ட்லி.
போகலையே, போயிருந்தா அழமாட்டியே.
அதுக்காக தான் இது.
நீங்கள் அந்த சார்ட்டே பார்த்துருக்க மாட்டியே. ஃபஸ்ட்டு திங்கு, இன்செப்ஷன்லேருந்து எப்படி இருக்குங்கிற சார்ட்டை பார்த்துருந்தா நீ அழமாட்டல்ல.
ம்.
And please understand one thing, எனக்கு என்னோட ஐடியாலஜிக்கல் கன்விக்ஷன்ஸ் இருக்குது. My picking of stocks is not based on my ideological convictions. இதை நான் சொல்கிறேன். பட் கிரேட் ஜார்ஜ் சோரஸை கோட் பண்ணுறேன். பணம் பண்ணுறச்ச மாரல்ஸ் கிடையாது. It's amoral, not immoral, not moral, it's amoral.
ம்.
We are here to make money, it's amoral.
Money.
ஆனால் தான் நான் ஐடிசியும் வாங்குவேன். வெளில போய் சிகரெட் ஊதாதுன்னு சொல்லுவேன், ரைட்டா?
Right.
But I am amoral.
Right.
If there is a cheap liquor company, I'll buy. That doesn't mean I drink or I endorse I, I endorse your drink, right?
Yes.
Uh?
True.
And so there is a habit of conflating my ideology to this, right?
உண்மதான் சார். ஆமா.
Uh? People do that.
ஆமா.
என்னோட ஐடியாலஜி இருக்குது, என்னோட ஐடியாலஜி என்னோட ஐடியாலஜி. உனக்கு பிடிச்சா இது, இல்லாட்டா போ. Nobody stops.
போறதுனாலுமே நீங்க உங்களுடைய ரிசர்ச் பண்ணிட்டு உள்ள வாங்கன்றது தானே.
உன் ரிசர்ச்சை நீ பண்ணு, விஷயம் தெரிஞ்சுட்டு வா. இதுலேயே வந்து I have also given American and Japanese stocks which have beaten the American index, which is up five six percent. I have got more than seventeen eighteen percent in U S and Japanese stocks.
ம்.
என்கிட்ட வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் ரிட்டர்ன் இருக்கும் அதில், அந்த அமெரிக்கன் அண்ட் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸில்.
ம்.
அதில் தவிர ஒரு ஆறு பர்சன்ட் நான் வாங்கின அன்னிலேருந்து ஆறு percent dollar gain ஆயிருக்கு.
Dollar, yes.
In rupee terms இருபத்தி மூணு இருபத்தி நாலு பர்சன்ட் அப்பில் இருப்பீங்க. எல்லாம் ஜெயிக்க முடியாது.
ரைட்.
நாட்கோவும் ஜெயிப்பேன். பட் இது ஏறிண்டே இருந்தால் என்ன மாதிரி ஆள் எப்படி நாட்கோ வாங்குறது? எனக்கு இன்றைக்கி அது நாட்கோ வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
எஸ். ஸோ நான் ரிசர்ச் பண்ணி உள்ள இறங்கியிருந்தா இது எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க சொன்னீங்க அப்படிங்கிறதுல நான் வேற யாரோ ஒருத்தர் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வாங்குறேன் அப்படின்னா விழுந்தா வலிக்கும்.
It's a problem. எஸ், வலிக்கும்.
இன்னைக்கு நிறைய பேர் அதுதான் ரிசர்ச் இல்லாம உள்ள இறங்குனது தான் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. ஸோ உள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணுங்க, ரிசர்ச் பண்ணுங்க.
பட் லக்கிலி நீங்கள் தப்பு பண்ணலை.
அதுக்கு
It's only volatility.
But அது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும்.
எஸ்.
ஃபைன். இப்போ ருப்பி பத்தி பேசுனீங்க சார். ஒரு வியூவர் நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. அதாவது ருப்பி வந்து நூறுரூவா வரைக்கும் இறங்கும், டாலர் இன் டேர்ம்ஸ் டாலர்ல பார்க்கும்போது ஹண்ட்ரட் ருபிக்கு வரைக்கும் ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆன் what terms நீங்க அதை சொல்றீங்க? இதை எப்படி நீங்க வந்து கணிக்கிறீங்க?
பேசிக் எக்கனாமிக்ஸ் ரெண்டே ரெண்டு தான்.
ம்.
What is the inflation in America, what is the inflation in India?
ம்.
இங்கே தான் என்னோட ஐடியாலஜி ப்ராப்ளம் சொல்லுவீங்க. நீங்கள் வந்து இந்தியாவோட பேஸ்கெட் பாருங்கள்.
ம்.
இந்தியாவோட basket does not reflect the real inflation. அமெரிக்காவோட பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா health, four wheeler cost, insurance cost, school education cost எல்லாமே அதில் இருக்கும்.
இருக்கும். ம்.
இதில் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. So seven to eight percent is the actual inflation cost in India. அமெரிக்காவில் மூணு percent. So the difference will be the fall in the rupee price. So three to five percent it will depreciate. Arvind Subramanian ஒரு பேப்பர் எழுதியிருக்கார் along with Geoff Spelman, business ஸ்டாண்டர்டில் வந்திருக்கு.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக Reserve Bank to help certain corporates has been selling dollars to keep the rupee high.
ம்.
ஏன் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு company A one A two ரெண்டுமே வந்து டாலரில் ஹெவி பாரோயிங்ஸ் இருக்குது.
ஆமா, ஆமா.
ரைட்டா? When they bought dollar borrowings it was at seventy rupees.
ஆமா.
Today it is at eighty seven.
Yes.
That means they are paying twenty five to thirty percent increase in capital, not in interest.
S.
இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினீங்கன்னா ஒரு லட்ச ரூபா தான் திரும்பி தரணும், வட்டி தனியாக தரணும்.
ஆமா. ஆனா இதுல இப்ப தேர்ட்டி பர்சன்ட் ஜாஸ்தியாவே கட்டணும்.
நீங்கள் ஒன்னே கால் லட்ச ரூபா வட்டி தரணும் இப்போ, அது வலிக்கும். மூணாவது கம்பெனி என்னோட ஃபேவரட் கம்பெனி டாட்டாவும் இந்த லிஸ்ட்டில் இருக்குது.
ம்.
இப்போ டாட்டாக்கு என்ன அட்வான்டேஜ்னா he has two major money spinner in dollars. ஒரு குவார்ட்டருக்கு ஒரு பில்லியன் டாலர் அவன் share, not the total profit of the company.
ம்.
Nearly one billion dollars per year is coming as Tata share in T C S. நாலு பில்லியன் டாலர் அவன் அடிக்கிறான்.
ஆமா.
இதை தவிர எலிக்ஸி, இதை தவிர டாடா டெக்னாலஜிஸ், இதை தவிர ஜேஎல்ஆர்.
டெக்னாலஜிஸ் இருக்கு.
ஸோ அவனால் ஒரு வருஷத்துக்கு ஷோ இதை தவிர எல்லா டாடா கம்பெனிக்கும் ஃபாரின் பிஸ்னஸ் இருக்குது.
ம்.
டாடா கன்சியூமர், டைட்டன், டாடா ஸ்டீல் எல்லாருக்கும் இருக்குது. So he is more than hedged. Sixty five percent of Tata's business is in dollars. So he has a natural hedge. அவனை எடுத்து தனியாக வச்சுருங்க, அவன் தனி கேட்டகரி. இப்போ ரிலையன்ஸ் என்ன கேட்டகரினா டாலரில் வாங்கி இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்.
ஆமா.
So he has invested in telecom, he has invested in retail.
ம்.
இது ரெவென்யூ ருப்பீஸில் தான் வரும். ஆனால் லோன் இதில் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மூணு பில்லியன் டாலர் லோன் வாங்கி திரும்பி கட்டியிருக்காரு.
ஆமா.
ரோல் ஓவர் பண்ணியிருக்காரு. Not repaid the loan, roll over பண்ணியிருக்கார், திரும்பி கடன் வாங்கியிருக்காரு.
ah. Roll over தான். எஸ்.
ஸோ ஃபஸ்ட்டு டைம் மூணு வருஷத்தை வாங்குறச்சே எழுபது ரூபாய்க்கு வாங்கியிருப்பார். இப்போ எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரோல் ஓவர் பண்ணியிருப்பார். So he is paid twenty percent more to remain where he is.
ம், ம்.
இதுக்கு முன்னாடி அவருக்கு கவலை கிடையாது. ஏன்னா அவரோட மெயின் பிஸ்னஸ் என்னென்னா கச்சா எண்ணெயை வாங்கி இந்தியாவில் ரிஃபைன் பண்ணி யூரோப்பில் விற்றுன்னு இருந்தார். ஸோ டாலர் ஹெட்ஜ் டாட்டா மாதிரி.
ம்.
பட் என்ன ஆயிடுச்சுன்னா இப்போது கச்சா எண்ணெயோட யூசேஜே குறைஞ்சி போய் யூரோப்பில் நெகட்டிவ் க்ரோத், சைனாலேயே negative growth, America is self sufficient negative growth.
எஸ்.
The only place where கச்சா எண்ணெய் demand is growing is India. இப்போ அதனால தான் அவரே வந்து ஹாப்பி ஹவர்ஸ்ன்னு சொல்லி இந்தியாவிலே சீப்பாக விற்கிறார் பெட்ரோல்.
ஆமா. கரெக்ட்.
அப்போனா என்ன, அந்த ஹெட்ஜு போயிடுச்சு.
ம்.
So is earning in rupees, paying it in dollars. இதனால தான் அவர் தம்பி போண்டி ஆனார். இதனால ரிலையன்ஸ் போண்டி ஆகும்னு நான் சொல்ல.
புரியுது.
Reliance is in trouble.
Trouble. ம்.
இன்னொரு ரொம்ப close friend is in even bigger trouble.
ஆ.
ஏன்னா அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு கன்சியூமர் பிஸ்னஸ், அதை விற்றுட்டார். இப்போ இருக்கிறது எல்லாமே government depend business. All earnings in rupee, all loan in dollar. மூணு பேர் தான் ப்ரைமர்லி அஃபெக்டட். இன்னொரு ஆள் ஆல்மோஸ்ட் போண்டி, nobody is called him Bondi, that is Vedanta. இந்த இந்த நாலு பேர் தான் இந்த ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்க.
அது ஆன் the வே.
டாட்டா தனி கேட்டகரி, மூணு பேர் தான் ப்ராப்ளம். இந்த மூணு பேரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஆர்பிஐ டாலர் விற்றுதுன்னு நான் சொல்லலை, அரவிந்த் சுப்ரமணியம் சொல்கிறார். இது ஒன்று பெரிய problem, why the rupee has not fallen.
Ah.
But Viral ஆச்சாரியான்னு ஒரு டெப்டி கவர்னர் இருந்தார்.
ஆமா. ம்.
அவர் ரொம்ப பெரிய ப்ரொஃபஸர். நீ கொஞ்ச நாளைக்கு ஏமாற்றலாம் மார்க்கெட்டை, ஒரு நாளைக்கு மார்க்கெட் ஒன்று அடிச்சிடும்னாரு. அதுதான் ஆச்சு.
ம், ம்.
எண்பத்தெட்டுக்கு போச்சு ரூபா. உடனே மல்ஹோத்ரா அண்ணா என்ன பண்ணார், பன்னெண்டு பில்லியன் டாலர் மார்க்கெட்டில் இறக்கிட்டார்.
குடுத்தாரு.
உன்கிட்ட இருக்கிறது எழுநூறு பில்லியன், எவ்வளோ நாளைக்கு இறக்குவ? இங்கே தான் ஹிஸ்ட்ரி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நைன்டீன் நைன்டிஸில் இதே மாதிரி கிரைசிஸ் பவுண்ட் ஸ்டர்லிங்கில் வந்தது. நைன்டி டூன்னு நினைக்கிறேன், பவுண்ட் ஸ்டர்லிங்கில் வந்தது. ஒரே நாளில் ஒன் பில்லியன் அடித்தான் ஜார்ஜ் சோரஸ்.
ம்.
உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்பீங்க. இப்போ ஹிஸ்ட்ரி தெரியும். ஆனால் அன்றைக்கே எனக்கு எப்படி தெரியும்னா, அன்னைக்கு மாண்புமிகு அன்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அந்த மன்மோகன் சிங் லண்டனில் இருந்தார்.
ம்.
நார்மன் லெமான் அப்படின்னு finance minister, British chancellor of exchequer, அவரோட லஞ்ச் சாப்பிட்ணும்.
ம்.
என்னால் வர முடியல அப்படின்னு லஞ்சுக்கு வர முடியாமல் போயிடுச்சு. அது பேப்பரில் வந்தது.
Okay.
Because he was fighting this crisis. இப்போ ரீசண்டாக மன்மோகன் சிங் இறந்தபோது மார்டின் உல்ஃப்னு ஒரு பெரிய எக்கனாமிஸ்ட் வந்து ஒரு ட்ரிபியூட் சொன்னார். அதில் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆக்கச்சே என்னை பார்க்க வந்தார் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவார்.
ஓகே.
அந்த இடம்தான் இது.
Okay sir. So ஃபைனலா ஒரு கொஸ்டின். மணப்புரமும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் விழுந்திருக்கு. இது ரிசல்ட்ஸ் தான் காரணமா? இல்ல ஃபண்டமெண்டலி ஏதாவது ப்ராப்ளமா?
Results mainly.
So result சீசன்ல இது this is very casual and நார்மல்னு எடுத்துக்கலாமா?
No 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 நோ இன்னொரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. மணப்புரமோட ஃபைனான்ஸ் லோன் வந்து fifty five is gold.
S.
நாற்பத்தஞ்சில் இருபத்தஞ்சி பர்சன்ட்டோ ஏதோ வந்து home and two wheeler finance.
ஆமா.
மீதி ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டோ முப்பது பர்சன்ட்டோ ஆசீர்வாதுன்னு ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது.
ஃபைனான்ஸ்.
That is India second largest micro finance companies. எல்லா கம்பெனியிலுமே மைக்ரோ ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. ஆயிரம் ரூபா இருந்த கம்பெனினா இரநூறுவாய்க்கு வந்துருச்சு. ஸோ அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் போர்ட்ஃபோலியோ அடிபட்டு இருக்குங்கிறதுனால இறங்கியிருக்கு. They have given a two seventy crore provision, but they will move it to gold. இங்கே ரிகவர் பண்ணி கோல்டாக போயிடும்.
ம், ம், ம்.
So it is only matter of time before this is solved. So at one hundred and eighty, I don't know whether it is one eighty or one seventy or one sixty, it does not represent value.
ம்.
But என்ன ஆகும்னா, when the micro finance portfolio to all these companies will take three quarters to become okay. கர்நாடகாவில் கூட ஒரு ஆர்டினன்ஸ் போட்டிருக்காங்க, that is you cannot collect மணின்னு.
ம்.
பட் இது வந்து பேசிக்லி கேரளா கம்பெனி. ஸோ ஒரு த்ரீ குவார்ட்டர்ஸுக்கு Manappuram will be under pressure because of Asirvad. But unlike other micro finance companies, it has gold loans. அதை தூக்கிடுவாங்க. தூக்கி இது கவர் ஆகிடும். இது will bounce back, not a problem.
Fine sir. Okay. So இதுதான் இன்னைக்கு பொதுவா வியூவர்ஸ் கேட்டிருந்த கேள்வியா இருந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் தட்டலைன்னா உங்களுக்கு ரிமைண்டர் வராது. பைசா போல்தா ஹேன்னு நாங்கள் ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். உங்களோட ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை அனுப்பிச்சிங்கன்னா அவங்கள பார்த்து அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ that அவங்களுக்கும் இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.